அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹு பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன், அம்மா பஅத். எமது மாற்று மத அன்பர்களின் கேள்விகளுக்கான பதில்கள் வழங்கும் இந்த நிகழ்வில் தொடராக ஒரு சில கேள்விகளுக்கு நாங்கள் பதிலளித்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று எம்மிடம் முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கேள்விகளில் ஒன்றுதான், பலதார திருமணத்தை இஸ்லாம் அங்கீகரிக்கிறதா என்ற ஒரு கேள்வியை ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறார். இதே போல பல சந்திப்புகளின் போது முஸ்லீம் அல்லாத சகோதரர்களோடு ஏற்படுத்தக்கூடிய மார்க்க நிகழ்வுகளின் போது கூட இப்படியான கேள்விகள் கேட்கப்பட்டு இதற்கு ஏற்கனவே நிறைய இஸ்லாமிய அறிஞர்களால் பதில்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் எமது தவ்வா நிலையத்தில் வந்து கலந்து கொண்டு இதற்கான கேள்விகளை எழுப்பிய அந்த சகோதரர்களுக்கு ஒரு பதிலாக நாங்கள் இதை பதிவு செய்கிறோம். பலதார திருமணத்தை இஸ்லாம் அங்கீகரிக்கிறதா என்றால் இஸ்லாம் அதை அங்கீகரிக்கிறது. ஆனால் அதற்கான சில நிபந்தனைகளை இஸ்லாம் சொல்கிறது. போன போக்கில் ஒருவர் விரும்பின மாதிரி திருமணம் முடிக்கலாம். ஒரு சகோதரர் கேட்டிருந்தார், ஆண்களுக்கு 7 பெண்களை முடிக்கலாமே அப்படின்னு அவர்களுடைய இஷ்டத்துக்கு நம்பர்களை சொல்லி இஸ்லாத்தில் அப்படி எத்தனை பேரை முடிக்கலாமே, இத்தனை பேரை முடிக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்குறத நாங்கள் பார்க்குறோம். அப்போ இஸ்லாம் உண்மையிலேயே இந்த பலதார திருமணத்தை பற்றி என்ன சொல்கிறது என்றதை கட்டாயம் நாங்கள் தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு பொறுப்பிலே இருக்கிறோம். அல் குர்ஆனில் 4வது அத்தியாயம் பெண்கள் என்கின்ற அந்த பேரில் வரக்கூடிய அந்நிசா என்ற அத்தியாயத்தில் இறைவன் 3வது வசனத்திலே இதை பற்றி சொல்கிறான். நீங்கள் என்னது 2 ரெண்டாக அல்லது 3 மூன்றாக அல்லது 4 நான்காக அப்படின்றால் நீங்கள் 2 மனைவிமார்களை முடிக்கலாம், 2 பெண்கள் அல்லது 3 பெண்கள் அல்லது 4 பெண்கள் வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் முடிக்கலாம், மணந்து கொள்ளலாம். இதில் மணந்து கொள்கிற நேரம் ஃபைன் ஹிஃப்தும் அல்லா தஅதிலு, அவர்களுக்கு மத்தியிலே நீதம் செலுத்த முடியாமல் போகும் என்று நீங்கள் பயந்தால் ஃபவாஹிதத்தன், ஒருவரை கொண்டு நீங்கள் ஒரு மனைவியோடு போதுமாக்கி கொள்ளலாம், ஒரு மனைவியை மாத்திரம் முடிச்சு கொண்டா போதும். அப்படி நீங்கள் 2ஓ 3ஓ 4ஓ உங்களுக்கு 4 வரைக்கும் முடிக்கலாம், முடிக்கிறதுக்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் அவர்களோடு நீதமாக நடக்க வேண்டும்.
என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். தொடர்ந்து சொல்கிறான், அவுமா மலக்க தைமானுக்கும், உங்களுக்கு வலக்கரம் சொந்தமாக்கி கொள்ளக்கூடியவர்கள். அந்த காலத்தில் அடிமைகளை திருமணம் முடிப்பது என்ற ஒரு வழமை இருந்தது. அது முஸ்லீம்களும் தான் முஸ்லீம் அல்லாதவர்களும் தான். ஆரம்ப காலங்களில் அது ஒரு வழமையாக இருந்தது. இன்றைக்கு அந்த அடிமை இல்லை. அடிமைகளை விலை கொடுத்து வாங்குவார்கள், அவர்களை அனுபவிப்பார்கள், பயன்படுத்துவார்கள். இது ஒரு சமூக வழமையாக இருந்தது ஆரம்ப காலங்களில். எனவே இறைவன் அதையும் சேர்த்து சொல்கிறான். இன்றைக்கு அந்த இது இல்லை, அந்த நிலைமை இல்லை. ஆனால் இந்த திருமண முறை இன்றைக்கு இருக்கிறது. திருமணம் என்ற அந்த ஒழுங்கு எல்லா சமூகத்திலேயுமே இருக்கிறது. ஆனால் முஸ்லீம்களுக்கு இஸ்லாம் இந்த ஒரு சலுகையை கொடுக்கிறது, அனுமதியை கொடுக்கிறது. யாருக்கு உடல்ல சக்தி, 2க்கு 1க்கு அதிகமான மனைவிமார்களை வைத்து குடும்பம் நடத்துவதற்கான பொருளாதாரம், உடல் கட்டமைப்பு இவைகள் இருந்தால் அவர்களுக்கு இஸ்லாம் என்ன செய்யுது, இந்த அனுமதியை கொடுக்குது. எனவே இது 4 தான் என்று இஸ்லாம் நிர்ணயிக்குது. ஆனால் அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 11 திருமணம் வரைக்கும் முடித்தார்கள் என்பதை நபிகளாருடைய வரலாற்றிலே நாங்கள் படித்திருப்போம். அது இறை தூதருக்கு மாத்திரம் இறைவன் கொடுத்த சிறப்பு சலுகையாகத்தான் முஸ்லிம்களாகிய நாங்கள் பார்க்கிறோம். அப்படித்தான் இறைவனும் நபிகள் நாயகத்துக்கு அந்த சலுகையை கொடுத்திருக்கிறான், சிறப்பு சலுகை. அதிலேயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு கன்னி பெண்ணை, ஆயிஷா என்று சொல்லக்கூடிய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அந்த பெண்மணியைத்தான் அல்லாஹ்வின் தூதர் கன்னி பெண்ணாக முடிக்கிறார்கள். மற்ற மனைவிமார்கள் எல்லாமே விதவைகளாக, ஏற்கனவே ஒருவரை திருமணம் முடித்து அந்த கணவர் மரணித்ததன் பின்னால் விதவையாக்கப்பட்ட பெண்களைத்தான் அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு வாழ்க்கை கொடுக்கின்ற விதத்தில் திருமணம் முடித்தார்கள் என்ற செய்தியை அவருடைய வரலாற்றிலே நாங்கள் படிக்கிறோம். எனவே நபிகளாருடைய அந்த காலத்துக்கு முன்னால் திருமணம் என்று சொல்கின்ற ஒரு ஒழுங்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய விதத்தில் இருக்கவில்லை. பல விதத்தில் அவர்களுக்கு விருப்பமான விதங்களில் இருந்தது. பெண்கள் சர்வசாதாரணமாக பயன்படுத்தப்பட்டார்கள். பெண்களுக்கு அந்த திருமணம் என்று சொல்கின்ற அந்த கண்ணியம் கொடுக்கப்படவில்லை. சர்வசாதாரணமாக பயன்படுத்திக் கொள்கின்ற ஒரு நிலை இருந்தது. இஸ்லாம் வந்து அதை நெறிப்படுத்துகிறது. அந்த ஆரம்ப கட்டமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த சலுகை இறைவன் கொடுக்கிறான். அவர்களும் அந்த யுத்த களத்திலே கணவர்மார் கொல்லப்பட்டதன் பின்னால் விதவையாகக்கூடிய பெண்கள் அல்லது இயல்பாகவே மரணித்த கணவன் மரணித்த அந்த பெண்களுக்கு வாழ்வு கொடுக்கக்கூடிய விதத்திலே அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகத்துக்கு அந்த சலுகையை கொடுக்கிறான். நபிகள் நாயகம் திருமணம் முடித்தார்கள். ஆனால் உலக மக்களுக்கு, முஸ்லீம்களுக்கு பொதுவாக இறைவன் விதிக்கக்கூடிய சட்டம் 4 பெண்களை நீங்கள் திருமணம் முடிக்கலாம். ஆனால் முடித்துத்தான் ஆக வேண்டும் என்று இஸ்லாம் சட்டத்தை வலியுறுத்தி முடிக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. முடிப்பதற்கு அனுமதி இருக்கிறது. என்ன அனுமதி என்றால், தேவை ஏற்பட்டால், இன்னொரு திருமணம் முடிக்கணும் என்ற ஒரு ஆசை இருந்தால், பொருளாதார வசதி இருந்தால், உடலில் சக்தி இருந்தால், அதற்கான சூழல் இருந்தால் நீங்கள் முடிக்கலாம். அதுக்கு மார்க்கத்தில் தடை இல்லை. ஆனால் இன்று இந்த சமூக சூழலில் திருமணம் என்று சொல்கின்ற அந்த சட்டபூர்வமான மார்க்கம் வலியுறுத்தக்கூடிய அமைப்பு இல்லாமல் தவறான முறைகளில் நிறைய பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள். குறிப்பாக கணவனை இழந்த பெண்கள், விதவையான பெண்கள் இதிலே நிறைய பாதிக்கப்படுகிறார்கள். இளம் வயதிலே கணவர் இறந்து விட்டால் அந்த பெண்ணுக்கு அந்த இயல்பாக இயற்கையான அந்த வாழ்க்கை முறை இல்லாமல், இல்லற சுகத்தை அனுபவிக்க முடியாமல் அந்த பெண்கள் தவறான வழியில் போவதற்கு நிறைய வாய்ப்புகள் சமூகத்திலே இருக்கிறது. அப்ப அந்த பெண்களுக்கும் ஒரு நீதமான, ஒரு சுதந்திரமான, ஒரு நிம்மதியான வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதற்கு இஸ்லாம் இந்த வழிமுறையை சொல்கிறது. எனவே இது பெண்களுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு சட்டம் கிடையாது. இது பெண்களுக்கு துணை செய்யக்கூடிய, பெண்களுக்கு அவர்களுடைய பாதுகாப்புக்கான ஒரு சட்டம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இதிலே பெண்கள் இதிலே கூடுதலாக விமர்சிக்கின்ற ஒரு சூழலை நாங்கள் பார்க்கிறோம். எந்த பெண்ணும் தன்னுடைய கணவன் இன்னொரு திருமணம் முடிப்பதை அங்கீகரிக்க மாட்டாள், ரோஷப்படுவாள், அது இயல்பு. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்கிறது என்றால், சமூக கட்டமைப்பு சீர்குலையக்கூடாது, சமூகத்தில் விபச்சாரம் தலைவிரித்து ஆடக்கூடாது, சமூகத்தில் பெண்கள், அதிகமான பெண்கள் மனம் முடித்துக்க முடியாத ஒரு நிலையில் சமூகத்திலே அப்படியான ஒரு சிக்கல் வரக்கூடாது என்றால், ஒருவருக்கு வசதி உள்ள ஒருவர் பல திருமணங்களை சட்டபூர்வமாக முடித்து வாழ்வது இஸ்லாம் அனுமதிக்கிறது. அன்ஒஃபீசியலாக சட்டபூர்வம் இல்லாமல் பல பெண்களோடு விபச்சாரத்தில் ஈடுபடுவதை விட, பல பெண்களை வைத்து கொண்டிருப்பதை விட, சட்டபூர்வமாக 4 பெண்களை வைத்து கொண்டிருப்பதில் என்ன குத்தம் என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டும். 4 என்று இஸ்லாம் சொல்வது வரையறை. நான் 2 அல்லது 2 அல்லது 3 வைத்துக் கொள்வதில் என்ன தவறு இருக்கிறது? அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. என்ன உரிமை? அந்த பெண் பாதிக்கப்பட்டால் இவர் திருமணம் முடித்திருப்பதால் அவள் சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். இந்த திருமணம் என்ற முறை இல்லாமல் தவறுதலாக ஒரு பெண்ணோடு, விரும்பிய பெண்களோடு உறவு கொள்ளக்கூடிய ஒரு நிலை வந்தால் அந்த பெண்ணுக்கு பிறக்கக்கூடிய குழந்தையுடைய நிலை என்ன, அந்த பெண்ணுடைய வாழ்வாதாரத்துடைய நிலை என்ன, இவைகளெல்லாம் கேள்விக்குறியாக சமூகத்தில் பேரற்ற தந்தையுடைய பேர் தெரியாத பிள்ளைகள் பிறந்து அவர்களுடைய பராமரிப்புகள் எல்லாம் கேள்விக்குறியாக மாறும். எனவே இஸ்லாம் இந்த ஒழுங்கை ஏன் வைத்திருக்கிறது என்றால் சமூகம் சீர்குலையக்கூடாது. இயல்பாகவே மனிதனுடைய அந்த ஆசைக்கு இஸ்லாம் வரம்பு வைக்கிறது. இந்த வரம்புக்குள் நீ என்ன செய்யலாம், திருமணம் முடித்துக் கொள்ளலாம். இந்த வரம்புக்குள் நீ பெண்ணை அனுபவித்துக் கொள்ளலாம். இந்த வரம்புக்குள் நீ பிள்ளை பெற்றுக் கொள்ளலாம். அதுக்கான வரம்பு தான், அதற்கான வழிமுறை தான் பலதார திருமணம். எனவே இப்படி இந்த நிபந்தனைகளுக்குள் உட்பட்டு ஒருவர் 2 திருமணமோ அல்லது 3 திருமணமோ அல்லது 4 திருமணமோ முடித்தால் முடிப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. இது இஸ்லாம் ஒருபோதும் இதை எதிர்க்காது. இது இயல்பான மார்க்கம் என்பதற்கான அடையாளமும் கூட. ஒரு திருமணம் தான், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று ஏனைய மதங்களில் சொல்லப்படுவது போல ஒரே ஒரு திருமணம் தான் முடிக்கணும், மௌத்தாகும் வரைக்கும் அதுதான் அப்படின்னு சொல்லி நிபந்தனை ஒரு சட்டத்தை போட்டால் இன்னொரு திருமணம் இன்னொரு பெண் மீது அவனுக்கு தேவை ஏற்படுகின்ற பொழுது அவனுக்கு சட்டபூர்வமாக முடிக்கிறதுக்கான வழி அவன்கிட்ட இல்லை. அப்போ அவன் தவறாக அடைவதற்கு முயற்சி செய்வான். இதனால் நிறைய தவறுகள், பிழையான உறவுகள் வருவதை நாங்கள் சமூகத்தில் பார்க்கிறோம். ஆனால் இஸ்லாம் அதற்கான தீர்வை சொல்கிறது. இது எல்லோருக்குமான மார்க்கம், எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லக்கூடிய மார்க்கம். எனவே இஸ்லாம் இப்படியான தேவை உள்ளவர்களுக்கு இஸ்லாம் இந்த சட்டத்தை போடுகிறது. இந்த சட்டத்துக்குள்ள நீ செய், அப்ப நீ என்ன செய்ய மாட்ட, அநியாயம் செய்ய மாட்ட, அநியாயம் செய்ய பயப்படுவாய். பெண்கள் இதனால் பெண்களுக்கு இது பாதுகாப்பு, பெண்கள் இதனால் பாதிக்கப்பட மாட்டார்கள். எனவே தான் இஸ்லாம் இந்த ஒழுங்குகளை சொல்கிறது. எனவே பலதார திருமணம் இஸ்லாம் அங்கீகரிக்கிறது நிபந்தனைகளோடு. 4 திருமணங்களுக்கு மேல் முடிக்க ஒரு ஆணுக்கு அனுமதி கிடையாது. அதுவும் அந்த திருமணம் முடிக்கக்கூடிய தகுதி இருக்க வேண்டும், சாட்சிகள் இருக்க வேண்டும், பொருளாதார நீதமாக அவர் நடத்துவார் என்கின்ற உறுதி அவருக்கு இருக்க வேண்டும். அதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் இப்படியான திருமணங்கள் முஸ்லீம் சமூகத்திலே நடக்கிறது, நடக்க வேண்டும். அப்படி நீதம் செலுத்த முடியாத அல்லது பொருளாதார வசதிகள் இல்லாத அல்லது உடல் ரீதியாக அதற்கு தகுதியற்றவர்கள் இந்த இப்படியான திருமணங்கள் முடிப்பது தவறு, குற்றம் என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஏக இறைவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நேர்வழி காட்ட போதுமானவன்.